அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிகழ்ச்சி தொடங்கும் போது கூட்டம் வருவார்களா இல்லையாங்கிற ஒரு சந்தேகத்திலே ஆரம்பித்தோம். ஆனால் இவ்வளோ நேரம் இத்தனை பேர் காத்திருந்து பேச்சை கேட்கறது வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது. இதுதான் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரமாக நான் உணர்கிறேன். நாங்கள் பெரிய கனவு கண்டோம். சிறாருக்காக எழுதுகிற, குழந்தைகளுக்காக எழுதுகிற பல பேர் தனித்தனியாக உதிரி உதிரிகளாக இருக்கிறோம். அவர்களாக ஒன்று சேர்ந்து ஒரு உரையாடல் மேற்கொள்வோம். உரையாடல் மேற்கொண்டு முடிந்தால் சேர்ந்து ஒரு அமைப்பாக இயங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம வானம் மணிகண்டன் அவங்க வீட்டில் வந்து சந்தித்து பேசணும். அதோட விளைவாக இந்த சங்கம் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு 30, கிட்டத்தட்ட 30 கிளைகளோடு தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர் கலைஞர் சங்கம் வந்து இன்னைக்கு நடைபெற்று இருக்கு. அதில் வந்து இந்த பாராட்டு விழா நடக்கிறதும் அதை வந்து இந்த நூலகத்துறையும் நாங்களும் இணைந்து கொள்கிறோம் என்று முன் வந்ததும் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த இதுக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் பேச ஆரம்பிக்கிற முன்னாடி நான் ஒரு என் நண்பன் விஜயராஜோட கவிதையோட தொடங்க நான் நினைச்சேன். என்னடா இவ்வளோ பெரிய பேச்செல்லாம் இருக்குன்னு நினைக்காதீங்க, 2-3 நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். நல்ல கவிதைங்கிறதுனால அது பள்ளி முடிந்து காடு உலாவி, பள்ளி முடிந்து காடு உலாவி வரும் வழியில் 2 காட்டுக்கோழி முட்டைகளை வீட்டிற்கு எடுத்து வருகிறான் மகனன். உயிர் சூடுள்ள அம்முட்டைகளை மீளவும் எடுத்த இடத்திலேயே வைக்க தம் பேரனின் கைப்பற்றி காட்டின் இருள்தடத்தில் யானை முகர்ந்து உள்ளேகிறாள் அறம் காக்க நஞ்சு கிழவியோ. ஒரு காட்டுக்கோழியோட முட்டை வந்து உயிர் சூடோட இருக்கும்போது நீ எடுத்துட்டு வந்து நீ சாப்பிட்றதுக்காக முயற்சி பண்றதை விடவும் அது வந்து அது பொறிச்சு அந்த இது வளரணுங்கிறது வந்து ஒரு அறமாக ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற மனிதர்கள் இன்னமும் வசிச்சுட்டு இருக்காங்க. இயற்கை அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற இயற்கையோடு இணைந்து வாழ்கிற போது அறமும் சேர்த்து அவர்களுக்கு வந்து பழகுறாங்க. நாம் இயற்கையை அழிக்க அழிக்க அந்த அறமும் சேர்ந்து அழிந்து கொண்டே இருக்கதான் நான் நம்புறேன். நான் இவ்வளவு பெருசா எழுதின கதையை விஜயராஜ் ஒரு 4-5 வரியில வந்து கவிதையா மாத்தி கொடுத்துருக்காரு. அப்படி இயற்கை அழிஞ்சிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறத விடவும் எனக்கு தெரிந்த வடிவத்தில் நான் அதை இலக்கிய படைப்பாக மாற்றணும்னு நான் நினைச்சதுதான் ஒற்றைச்சிறகு ஓவியா. அதற்கு இந்த விருது கிடைத்ததை ஒட்டி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற தோழர் உதயசங்கர் அவர்களுக்கு நிறைய பேசியிருக்கோம். அவர் நிறைய விஷயங்கள் வந்து அவர் உரையாடல் வழியாக மற்றவர்களுக்கு கடத்துவதை போலவே எனக்கும் பல்வேறு விஷயங்களை நான் உரையாடி ஒருவருக்கொருவர் தெளிவு பெற்றிருக்கிறோம். அதை வந்து மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற உதயசங்க தோழர்களுக்கு நன்றி. இந்த இடத்திற்கான அனுமதியும் இல்லை நாங்களும் சேர்ந்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலிருந்து அதோட தலைமை நூலகர் திருமிகு காமாட்சி அவர்கள் வந்து ஒரு நல்ல அறிமுக உரையாகவும் வரவேற்புரையை நிகழ்த்திய அவருக்கு என்னுடைய நன்றி. கனியமுதன் வந்து அவருடைய பாடல் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கான ஒரு மனநிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கறதுன்னு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருந்துச்சு. நான் இது எந்த மாதிரியான நிகழ்ச்சி, நீங்க எந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை இங்க இருக்கிற அநேகமாக நீங்க இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கிறதுக்கு கனி பாடின ஒரு 5 நிமிட பாடலும் ஒரு காரணமாக இருக்குன்னு நான் நம்புறேன். அதுக்கு தன்னுடைய பாடலை பாடிய கனிக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். சங்கர சரவணன் சார் வந்து ரொம்ப டீட்டெயிலாக எனக்கு இப்போ பேசுனது குறைவு, காலையில விடிய காலையிலே 6 மணிக்கெல்லாம் எனக்கு தொலைபேசியில் அழைச்சி இன்னும் விரிவான விமர்சனங்கள்லாம் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நெகிழ்ந்து போய் சில இடங்கள்லாம் பாராட்டி சொல்லி இவ்வளவு விஷயமும் அவங்க பேச முடியாது தம்பி, வேணா நேரம் இருக்காது, நான் அதனால அங்கே சுருக்கமாக சொல்றேன் அதனால சொல்லிட்டு அந்த விஷயங்களை வந்துட்டு ரொம்ப பகிர்ந்துட்டாரு. அவர் வேறு நெருக்கடியிலும் அவர் வந்ததுக்கும் வாழ்த்தியதுக்கும் நன்றி. அப்பனசாமி தோழர் வந்து தொடர்ச்சியாக குழந்தைகளுடைய கல்வி, இலக்கியம் இது குறித்து தொடர்ச்சியாக இயங்கிட்டே வர ஒரு நபர், எங்களுக்கெல்லாம் முன்னோடி போல. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததும் விரிவான ஒரு பாராட்டுரை வாசித்ததுக்கும் நன்றி. சாலை செல்வம் தோழர் வந்து தொடர்ச்சியாக ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல சிறார் இலக்கிய வெளியிலையும் கல்வி வெளியிலையும் தீவிரமாக இயங்கி வருபவர். அவருடைய பார்வையிலிருந்து இந்த நூல் பேசியதும் அவர் வாழ்த்தியதும் ரொம்ப முக்கியமானதாக நினைக்கிறேன். அவருக்கு என்னுடைய நன்றி. வள்ளியப்பன் வந்து ஆதிவள்ளியப்பன் வந்து சொன்னது போல அந்த ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு நூல் எழுதின போது எனக்கு இருந்துச்சு. ஏன்னா அப்போது வந்து தமிழ்நாட்டில் சூழலியல் சார்ந்த போராட்டங்கள், சிக்கல்கள் தீவிரமாக பேசப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த புத்தகம் வந்தபோது இந்த நூல் குறித்து பொதுவெளியில பேசணும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல. பெரிய குறைந்தபட்ச சூழலியல்வாதிகள் போன் பண்ணியாவது இப்படி இருக்குன்னு மாதிரி நினைப்பாங்கங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. அவர்களுடைய பல்வேறு நெருக்கடிகள், அவர்கள் புத்தக வாசிப்புலையும் இருக்கணும், செயல்பாட்டு தளத்திலையும் இருக்கணும், போராட்ட களத்திலையும் இருக்கணும், பல்வேறு வேலை பணிகள்ல இது விடுபட்டிருக்கும் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த விருது மூலியமாக திரும்ப அவருடைய கவனத்துக்கு இந்த நூல் சென்றிருப்பது வந்து மகிழ்ச்சி. அதை குறிப்பிட்டு சொன்ன வள்ளியப்பன் தோழருக்கு நன்றி. விழியனுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறது எனக்கு நானே சொல்லிக்கிறது போலதான். அவரு இந்த சென்னை வந்து ஒரு பெரிய எனக்கு அச்சமூட்டுற ஒரு மாநகரமா இருந்துச்சு. நான் வர்றதுக்கே கொஞ்சம் யோசனையோடு இருந்தேன். அப்போ ஒரு SMS அனுப்பியிருந்தாரு.
எனக்கு ஆங்கிலத்தில் சொல்ல வரல, ஆனா வந்து வாங்க சென்னைக்குள்ள நம்ம ஒரு மேஜிக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 மெசேஜ் இருந்துச்சு. எனக்கு எப்போதும் நினைவில் இருக்கிறது. என்னடா அது, சும்மா என் ஃப்ரெண்டுகிட்ட காட்டிட்டு இருந்தப்ப, என்னடா பத்திரிக்கை வேலைக்கு போறேன்னா இன்னும் மேஜிக் ஷோ பண்ண போறியா நீ அப்படின்னு கேட்டிருந்தாங்க, கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அப்படியான ஒரு தோழமை, அப்படி ஒரு தோழமை வந்து ஒரு ஒரு புது நகரத்துக்குள்ளார் நுழையிறவங்களுக்கு அதுவும் முதல் நாளே கிடைப்பது என்பது ஒரு பெரிய பேரு தான். அப்படி கிடைச்சதுக்காக நான் அதெல்லாம் சேர்த்து தான் இந்த நூலாக வந்திருக்கு நான் நினைக்கிறேன். நான் தொடர்ந்து இயங்குறதுக்கான ஒரு வெளியாக அவரும் நான் சேர்ந்து இயங்குறதாக நான் நம்புகிறேன். லக்ஷ்மி வந்து அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக என்னுடைய எல்லா படைப்புகளையும் வாசிச்சவங்க. அதிலிருந்து அவங்களுடைய எல்லா வகையிலிருந்தும் அவர்கள் பேசியது வந்து நன்றி, அவங்களுக்கு நன்றி. ரமணி வந்து எனக்கு, அதான் ரோகிணி தோழர்கிட்ட சொல்லியிருந்தேன், அட்வான்ஸ் வெர்சன் அப்படிங்கிற வார்த்தை தான் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து நான் எடுத்து போற ஒரு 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 இது சொற்கள் இணைவு, புது சொற்கள் தான் நான் பார்க்கறது. நீதி கதைகள் குறித்து நாங்கள் எவ்வளவோ கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கோம். இந்த நீதி கதைகள் வேணுமா வேணாமா, இந்த மாதம் புதிய புத்தகம் இது உங்கள் நூலகத்தில் நான் என்னுடைய பேட்டியோட தலைப்பே புதிய நீதி கதைகளை மீளவும் எழுத வேணாங்கிற மாதிரியான தலைப்பு தான். ஆனா அதை வந்து ரொம்ப அழகா இப்ப இருக்கிற வார்த்தைகளை இப்ப இருக்கிற தலைமுறைகளை அதை எப்படி உச்சரிக்குங்கிற மாதிரி ரமணி வந்து சொல்லிட்டு போனது. ரமணியோட பேச்சு நான் ரொம்ப முக்கியமானதா நினைக்கிறேன். நான் அநேகமா இந்த உரைகள்ல நான் திரும்ப திரும்ப நான் அதிகமா கேட்க போறது ரமணியோட உரையா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து அவ்வளோ உள்ளார்ந்து அந்த படைப்பை நேசித்து அது அந்த வயதுக்குரியதாக இல்லைன்னு நான் சொல்றேன். அந்த 10ல இருக்கிற ஒரு குழந்தை வந்து என்னுடைய எழுத்துக்களை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அந்த விஷயத்தை கேட்கிறேன். ரமணிக்கு என்னுடைய அன்பு. ரோகிணி தோழர் தான் நம்ம கூப்பிட போறோம் அப்படின்னு உதயசங்கர் சொன்னப்ப அவங்க வேலை நெருக்கடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருவாங்களா அப்படின்னு சின்ன தயக்கம் இருந்துச்சு எனக்கு. இல்லை நான் பேசிட்டேன், அவங்க வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு பேசுற எல்லாரோடையும் குழந்தைகளை நோக்கி நான் பேசுறேன், குழந்தைகள்கிட்ட தான் நம்ம முக்கியமானது. இந்த எல்லாரும் இவ்வளவு 50 குழந்தைகளை வர வச்சுட்டு நம்மளே பேசி வேறு பெரியவங்களுக்கே பேசிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நான் பெரியவர்களெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்கள்ட்ட பேசுனது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த தொடர் ஓட்டத்துல ஒரு நம்ம எங்களுக்கு முன்னோடியாக இருந்த ரேவதி மாதிரியான எழுத்தாளர்கள் எழுத்தின் வழியாக அந்த தொடர் ஓட்டத்தோட ஜோதியை எங்கள்கிட்ட கையில கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஓடிக்கிட்டே ஒரு கட்டத்துல அவங்கள்ட்ட தான் கொடுக்க போறோம். அப்படி கொடுக்க போறப்ப அவர்களை தயார்படுத்துறதுன்னு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வந்து இன்னைக்கு பேசுனதுல வந்து ரோகிணி தோழர் வந்து ரொம்ப அழகா அதை இது பண்ணது. அந்த புத்தகத்தை அவங்க உள்வாங்கி எனக்கு ரொம்ப நிறைவானது என்னன்னா, அந்த மயிலம்மா பத்தி நீங்க குறிப்பிட்டது.
வெயில் வந்து முன்னுரை எழுதுறதுக்காக சொன்னப்ப ஏன் எல்லாரையும் போல எல்லா பெரிய எழுத்தாளர்களையும் போல ஏதோ குழந்தைங்களுக்கு எழுதிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைச்சேன்டா. ரொம்ப ஒத்துக்கிட்டான். நான் அப்படியே நினைச்சிட்டேன். ஒன்றும் என்னுடைய படைப்புகளை ஒன்றும் பெருசா வாசிக்கல. இது வாசிச்ச பிறகு அது மயில வாங்குற பேரை பார்த்தோன்னே இது வந்து நீ வெறுமனே எழுதல, இது வேற என்னமோ ஒன்று வச்சிருக்கேன்னு சொல்லி தான் நான் அதுக்கப்புறம் திரும்ப வாசிச்சு தான் நான் அது எழுதினேன். அந்த பேர்களுக்குள்ளார இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் யார் யாரு அது யார் யார் போராடினாங்க அந்த பேரெல்லாம் உள்ளார வரும்போது இதுக்கான வேற ஒரு கலர் இருக்கு. இது யாரு புரிஞ்சுப்பாங்க புரியாம இருப்பாங்களா தெரியல, ஆனா யாரோ ஒருத்தவங்க வந்து இது வந்து நினைவுட்டிட்டே இருப்பாங்க அப்படின்னு எனக்கு சொன்னா அது வந்து நீங்க அதை வந்து சொன்னது வந்து ரொம்ப பிளாச்சி மாடால மயிலம்மா ஒற்றை ஆளாக நின்னது வந்து இது என்ன அப்படியே அந்த அவங்கள பத்தியான வாழ்க்கை வரலாறு படிச்சது வந்து எனக்கு இப்போ அப்படியே நினைவுக்கு வருது. இவர் ரொம்ப விரிவாக அந்த நூலை ரொம்ப உள்வாங்கி வாசித்து அது குறித்து கைது புத்தகத்தை நீங்க பல்வேறு பேருக்கு கொடுத்ததுங்கிறது எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. அனைத்துக்கும் நன்றி தோழர். இந்த நூலுக்கான ஒரு வெற்றியில மிக முக்கியமான பங்கு வந்து ஓவியர் பிள்ளை அவர்களுக்கு இருக்கு. அவர் வந்து அவருக்கு நாங்க பெரும்பாலான புத்தகங்களை எனக்கு அவர் தான் வரைஞ்சி கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல ஓவியம் வரணும் அப்படிலாம் நாங்க பெருசா உரையாடிக்கிட்டது இல்லை. ஆனா இந்த இடத்துக்கு வந்தா சரியா இருக்கும்னு சொல்லி அவரே வரைஞ்ச ஓவியங்கள் தான் இது. என்னோட ஓவியா நான் எழுத்துக்களா இருந்ததை ஒரு ஒரு உருவமா மாத்தினதுல வந்து ஒரு ஓவியர் பிள்ளை அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்கு. அவருக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அட்டை வடிவமைப்பு வந்து பல பேரால வந்து ரொம்ப சிலாகிக்கப்பட்டுச்சு. அவர் எல்லாரும் சொன்னது வந்து 10 புத்தகம் இருக்கும்போது இந்த புத்தகத்தை எடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு வண்ணத்திலையும் ஒரு வடிவமைப்புலையும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் சந்தோஷ் நாராயணன் வந்து அப்ப இதெல்லாம் அனுப்பி கேட்டேன், நீங்க ஏதாவது எனக்கு நேரம் இருந்தா எனக்கு பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். அவர் உடனே எனக்கு பண்ணி கொடுத்துட்டு அவர் ஒரு ஓவியமும் எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. இப்படி இருந்தா நல்லா, இப்படி அவரோட என்னோட ஓவியம் எனக்கு இது அப்படின்னு சொல்லி ஒன்று அனுப்புனாரு. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அந்த அட்டை வடிவமைப்பு கொடுத்ததுக்காக சந்தோஷ்க்கு என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. என்னுடைய இதுக்கு முந்தின உள்ள புத்தகத்தை படிச்சுட்டு வந்து பிரீத்தி வந்து நிறைய இடங்கள்ல எழுத்துப்பிழை இருக்கு சார் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்படியா, நீ அவ்வளவு எழுத்துப்பிழை கண்டுபிடிப்பீங்களா, இந்தாங்க புதுசா ஒரு நாவல் எழுதிருக்க, நீங்களே ப்ரூஃப் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு அவங்கள்ட்டே கொடுத்தோம். அவங்க வந்து அது ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணாங்க. அதை எடுத்த அப்புறம் நாகப்பனும் அதை ஒரு முறை பார்த்து இந்த விருது குழுவுல இருந்த ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த புத்தகத்துல எழுத்துப்பிழையே இல்லாம இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னாங்க. இது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கும், நம்ம எவ்வளவு கண்ணுல விளக்குன ஊத்தி பார்த்தாலும் இருக்கும். அதை மீறி பெரும்பாலும் எழுத்துப்பிழையே இல்லாம இருந்துச்சுன்னு அவங்க சொன்னதுக்கு காரணம் இவங்களும் நாகப்பன் இவங்கள் தான் காரணம். ஏன்னா நம்ம அந்த எழுதுற அந்த ஃப்ளோல இதை ரொம்ப அவ்வளோ நுட்பமா கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இது எல்லா எழுத்தாளருக்குமே வர விஷயங்கள் தான். இப்படி பல பேருடைய உழைப்பிலையும் பல பேருடைய ஒருங்கிணைப்புல தான் இந்த புத்தகம் உருவானுச்சு. அதுக்கான விருது கிடைச்சிருக்கு. குறிப்பா நான் என்னுடைய குழந்தைமையை தக்க வச்சுக்கிறதுக்கு எங்க வீட்டுல ஏதோ ஒரு குழந்தை இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னோட குடும்பமும் அது ஒரு பெரிய ஒரு காரணம். அவங்க வந்து நான் வந்து குழந்தைத்தனத்தோடு சில வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறது அவங்களுக்கு வந்து கடுப்பா இருக்கும். ஆனாலும் அது பொறுத்துக்கிட்டு அவங்க செய்யறதுக்கு இன்னும் என்ன குழந்தைமைத்தனத்தை அப்படியே இன்னும் நீட்டிச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து என் மகள் தமிழினி. அவ இப்போ வரைக்கும் அவள்கிட்ட பேசுறதும் உரையாடுறதும் அது ஒரு பெரிய இதா இருக்குது. நிறைய நேற்று ஒரு இரவு ஒரு கதை உருவாக்கணும், உருவாக்கி அதை பேசிட்டே இது எழுதலாம் அப்படின்னு தான் பேசிட்டு இருந்தோம். அது இதெல்லாம் சேர்ந்து தான் நானும் இதா இருக்கு. இங்க நிறைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அண்ணன் பாலபாரதி, பரிசல், அதிகமான ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட வருஷ கணக்கு கழிச்சு நான் ஒரு வருஷத்துக்கு மேல அதிகமான நான் பாக்குறேன். ஏராளமான நண்பர்கள் வந்திருக்காங்க. கதை சொல்ல வித்யா, தேன்மொழி, ஆசிரியர் ரேவதி எல்லாருமே வந்திருக்காங்க. சரிதா, எல்லா அர்ஷத் மாதிரி எல்லாருடைய பேர்களும் நான் சொல்லி நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நேர நெருக்கடியால அப்படி சொல்ல முடியாத சூழல். அனைவருக்கும் நான் நன்றி சொன்னதாக நீங்க கருதி கொண்டு விடுபட்டவர்கள் என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை நேரம் பொறுமையா இருந்ததுக்கு, உரையை கேட்டதுக்கு நன்றி. முறையாக நன்றி சொல்ல ஒரு வருவார்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.